ஆமக்கரி அங்க போய் சொல்லு பண்டிகரி அங்க போய் சொல்லு சொல்றா ஆமாடா ஏகே செவன்டி பேர் சுட்டேன் என் பக்கத்து வீட்டுல பசுமாடு கண்ணு ஓட்டுருக்கு சொல்ல பெரியார் தாங்க காரணம் நீ சீரி சீப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமானதுக்கு போது ஒரு தடவை சிரிடா டேய் சிரிடா அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கரின்னு சொல்ற அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ போயின்னு சொல்றா அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றான் டே நல்லா ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்த அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா சொல்றான்டா டே எங்க கிட்ட ஒரு பழக இருக்குடா என் தலைவன் ஒரு பழக இருக்கு என்கிட்ட என்ன தெரியுமாடா சாப்பாடு போட்டு சாப்பிட்டு போது நல்லா இருக்கான்னு கேட்பாரு நல்லா இருக்கன்னா ரொம்ப சுவையா இருக்கு இது அங்க போய் சொல்லணும் என்ன அதுக்கு தாண்டா என்னை பக்கத்தில் வச்சு என் தலைவன் படிப்பிச்சான் என் தலைவன் யார் என் இனம் எப்படிப்பட்டது எங்கள் போராட்டம் எதற்கு தொடங்கியது இந்த தேச இனத்திற்கு என்ற தேசத்தின் தேவை என்ன அதற்கு நாங்கள் கொடுத்த விலை என்ன நீ ஒரு பணத்தை கொடுத்து விலையை கொடுத்த பொருளை வாங்குவாய் நாங்கள் விரும்பிய விடுதலைக்கு உயிர்களையாக கொடுத்திருக்கிறோம் ஆனால் இன்னும் அந்த விடுதலையை வாங்கவில்லை விட்டு விட்டு போய்விடுவோம் என்று நினைக்காதே என் தலைவனின் இடுப்பில் இருக்கிற துவக்க ஆயுதம் மிச்சம் வைத்ததை அவனுடைய பிள்ளைகள் அவன் அந்த விடுதலைக்கு துவக்கை தூக்கினான் அவன் பிள்ளைகள் வாக்கை தூக்கி இன்னொரு தாய் அதே விடுதலையை வென்று முடிப்போம் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் அவன் பிள்ளைகள் வென்று முடிப்போம் சொல்லுவான் ஆமக்கரி அங்க போய் சொல்லு பண்டிகரி அங்க போய் சொல்லு கடைசியா சூட்டு பாய்ச்சி எடுத்துக்க ஒரு துப்பாக்கி இது ஏகே அவர்கிட்ட ஒரு பழக்கம் கண்டுபிடிக்கப்பட்டது எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது இந்த துப்பாக்கிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவன் மாறி ஒரு அறிஞன் இணைந்து இனத்தை பார்க்க மாட்டான் ஏன் பார்வதி தாயின் வயிற்று வழியில் பிறந்தவன் தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவன் அவன் அதை கொடுங்க இதை கொடுங்க எங்கள் அண்ணன் பிரிச்சு இங்கே பத்தியலாம் இது ஜெர்மன் இதை இது வந்து ஆயிரத்தி இது இதன் விசை வந்து பாருங்க முப்பத்தாறு தோட்டம் முப்பத்தாறு குண்டுகள் இதில் போடலாம் இதில் நாற்பது போடலாம் இப்படி உலகத்தில் அஞ்சு நிமிஷத்தில் மாட்டி திருப்பி நாங்கள் போட்டு கடாதி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க இங்கே நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்காந்து என் நான் தம்பி சுடுறதை பார்த்துட்டு இருக்காளா அது சரியா வரல நெஞ்சில் சுட்டா தாண்டா பத்து கீழே மேலே கீழே போச்சுன்னா எட்டு ஒம்போது ஆறு ஏழு எனக்கு ஏழுக்கு மேலே போக மாட்டேது பார்த்துட்டு இருந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு படை நான் இப்படி எடுத்துன்னு வரா இந்த இருக்காரு இருக்கார் இங்கேருந்து சொல்லலாம்ல கடாவி கிட்ட போகிறாப்ல கிட்ட போய் கீழே குனிஞ்சி அண்ணன் அண்ணன் வந்து விசைய டக்கு டக்குன்னு அழுத்திடாருன்னு தலை கவிழ்ந்துக்கிறதுனே இப்படி இப்படி நீங்கள் சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது டிஷ் சொல்ல முடியாது அது தடை கலந்துக்கிறோம் அது வந்து அப்படி அடிச்சுருக்க எந்திரிச்சேன் சினிமாவில நல்லா தான் என்கவுண்டர் பண்ணுறாரு இங்கேருந்து பிரச்சனை அவருக்கு நான் அப்போ தான் இந்த எவனை ஒரு ஒன்றில் இந்த மாதவனை சுற்றிருக்கேன் அந்த படத்தில் அதை பார்த்துருக்காரு அதை சொல்கிறாரு அப்படி பண்ணக்கூடாது விசையை வந்து இப்படி பிடிச்சி இப்படி அழுத்தினா அதுவாக போய் அடிக்கும் உங்களுக்கு விரல் வழிக்குல வரைக்கும் எங்கேயே பிடிச்சிக்கிறேங்க இப்படியே பண்ணுங்க அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா இப்போ கொடு இப்போ கொடு விசை அப்படிங்க அடிச்சா அவ்வளோதான் தான் இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்துருக்கும்போது பத்து பத்துலேயும் சிங்களம் படம் வச்சுருவோம் அங்கிருந்து சுடணும் ஒன் நாங்கள் இந்த உயிர் திருப்பி திருப்பிங்க வரணும் நம்ம பெரிய சிம்பாடி கராத்தே பிளாக் பல்லட்டு நான் போனேன் ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளாக தள்ளிட்டுது மூச்சு மே மூச்சு மூச்சு வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது பேச்சு கொடுத்து என்ன கொடுக்கும்போது ஏகே செவன்டி ஃபோர்னு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி போகும் அரிசி மாதிரி தான் தோட்டா இருக்கும் இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும் முதுகுக்கு பின்னாடி எது இருக்காது இப்படி போயிடும் இதை வேலைக்கிட்டு சுடுங்கன்ட்டு கண்ணுக்காப்ல சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது ரஷ்யாவில் ஏகே ஃபார்ட்டி இருந்தது ராணுவத்தில் அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த செவன்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் இப்ப நம்ம இருக்குது இந்தியாவில் இல்லை உலகத்தில் எங்கேயும் இல்லை ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சூடுங்கன்னு உட்காந்துருக்காரு நான் நாலு தடவை ஒரு ரெண்டு தடவை சுட்டுட்டு சோர்வு ஆகிட்டு எங்கள் அண்ணன்ட்டப்ப அண்ணா அப்போ நம்மக்கிட்ட இருக்க பிற வேற எங்கேயும் இல்லை இல்லைன்னா ஆமாம் அப்போ இந்தியாவில் இல்லை இல்லையே இங்கே தான் இருக்குது அப்ப இந்தியாவிலே ஏகே செவன்டி போர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன் இல்லைன்னா அவனு ஒண்ணு எங்க ஆளு ஆமா அதை இங்க சொல்லாதிய அங்க போய் சொல்லுங்கன்னாரு சொன்னாரு சொல்றேன்டா ஆமாடா ஏகே செவன்டி போர் சுட்ட உங்கள மாதிரி அறுபது வருஷமா பொய் சொல்லி புளிய பிழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்தில் வந்தவன் நினைக்கிறேன் ஏய் ஓடா நானும் நேசிக்கிறேன் காதலுக்கு பரிசா ஒரு ஓட்ட போட்டு மைக்ல இவங்க மாதிரி ஒரு ஒரு கூட்டம் பொய்யா பேசி கற்பிச்சு இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க தெரியும்ல என் பக்கத்து வீட்டுல பசுமாடு கண்ணு போட்டுருக்குன்னு சொல்ல பெரியார் தாங்க ஐயோ ஐயோ எங்க எங்க என்கிட்ட அண்ணன் தம்பி நம்ம மக்களுக்கு ஒரு நோய் இருக்கு முதல் குரங்கே தமிழ் குரங்குன்னு சொன்னா ஆமான்னு நம்பிடுவாங்க அதுல பெருமைப்பட்டு அது மாதிரி எதா இருந்தாலும் பெரியாருன்னு சொல்லிடு இப்படி சொல்லி பாரு குடிக்க வச்சு அஞ்சு லட்சம் பேர் தாலி எடுத்துருக்காங்க இது அவரோட அவர் தாங்க காரணம் சொல்ல உலகத்துல என்ன தப்புன்னு கேட்ட முதல் தலைவன் என்ன தப்பு கான்ட்ராக்ட் கொடுக்குறோம் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் அவன் நாற்பது ரூபாய் நமக்கு கமிஷன் கொடுத்தா வாங்கின என்ன தப்பு தலைவனின் பிள்ளைகள் தானே கமிஷன் நடத்திட்டு இருக்கான் இந்த களத்தில் நிற்கிற பிள்ளைகள் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை அம்பேத்கர் அவர்கள் நீ யாருக்கோ ஒருவனுக்காக உழைக்கிறாய் என்ற எண்ணத்தை கைவிடு நீ பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக சமூகத்திற்காக உழைக்கிறாய் என்ற பெருமிதமும் திமிரும் கொள்ளுங்கிறார் அந்த பெருமிதம் திமிரோட உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம் நாலு கட்டி பெற்ற பிள்ளைக்கெல்லாம் பதவி கொடுக்கிற புரிதா திராவிடன் பல துணைகளை கட்டிவான் என் தாத்தன் காமராஜ் ஒரு துணையும் கட்டாமல் பல அணைகளை கட்டியவன் திராவிடன் ஒரு அணையும் கட்டாமல் பல துணைகளை கட்டியவன் நாங்கள் யார் பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்ட தலைவனின் வாரிசுகள் அல்ல பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்கு என்ன வெள்ள வச்சா வைக்கலைனா போ ஆனால் உன் வயிற்றுல பிறந்த கடமைக்கு உன் கூட பிறந்த கடமைக்கு நீ உழைச்சு வெம்பாடு வெட்டு கரும்பு வெட்டு களை எடுத்து நாத்து நட்டு இந்த பிள்ளைகளை படிக்க வச்சதுக்கு பெற்ற அறிவுக்கு கத்திக்கிட்டாவது செத்து போறோம் ஆனால் ஒரு நாள் வரலாறு நான் என் முன்னவர்களை பெருமையோடு திட்டுவது போல என்ன திட்ட என்ன எதுக்கு திட்ட என் பாட்ட அருண்மொழி சோழனையே அரசேந்திர சோழனையே நான் திட்டுவேன் ஏன் நீ யாரா நீ பயிற்சிக்கிற பிச்சைக்கிற பயில பொழுதுபோக்கு போர் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கா உலகத்தில் மூணாவது படி வல்லரசன் நிறுவீங்க இடம் கூட உன் பிள்ளைகளுக்கு இல்லையாடா கொடி கொடியத்திட்டு வந்தியடா இந்த கொடிய இந்த புலிகொடிய எங்களை கொடியத்தினியடா பைத்த உலகம்புறா தமிழர் நாடா இருந்துருக்கா நாயே எங்களை கொண்டாந்து முட்டுச்சந்துக்களைடா இந்த இங்க எங்க யாரும் வரமாட்டாங்களோ அங்கே போய் பேசிக்கின்றான் இந்திய பெருங்கடலடா வங்காள விரிகுடா இல்லது வங்க கடல் இல்லது சோழன் லேக் சோழன் ஏரி போய் பரா வரலாற்று